வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஏதோ ஒரு வியாதியா, கடன் பிரச்சனையா, போராட்டமா, குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல், குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல், குடும்பத்தில் நிம்மதி இழந்து, தொழில் நஷ்டமாகி, அல்லது வேலையில ஏதோ ஒரு பிரச்சனைகள், ஏதோ ஒரு போராட்டங்கள் இருக்கிறதா? எதை எடுத்தாலும் நமக்கு தோல்வியாக இருக்கிறதே, என்ன செய்வது என்று தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறீர்களா? அல்லது மாந்திரிகத்தினாலும் சூனியத்தினாலும் பாதிக்கப்பட்டு விடுதலை ஆக முடியாதபடி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது அடிக்கடிக்கு ஒரு தற்கொலை எண்ணம் உங்களை வாட்டி வதைக்கிறதா? ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் இவை எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை கொடுப்பார். அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது, நாம் அவரிடத்துல செபிக்கும் பொழுது எல்லாவற்றுக்கும் கர்த்தர் விடுதலை கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இதுவரைக்கும் நம்முடைய ஊழியத்தில் தேவ அன்பின் ஊழியம் என்று செயல்பட்டு கொண்டு வந்தது. இன்று முதல், அதாவது ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று முதல் தேவ அன்பின் தொலைபேசி ஊழியம் என்று ஆரம்பிக்கப்படுகிறது. இருபத்தி நாலு மணி நேரமும் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக, எப்படி இயேசு கிறிஸ்து வியாதிஸ்தர்களை கண்ட பொழுது அவர் மன துருகினாரோ, அவருடைய வார்த்தையை அனுப்பி அவர் குணமாக்கினாரோ, அது போல இருபத்தி நாலு மணி நேரமும் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக தேவ அன்பின் தொலைபேசி ஊழியம் உங்களுக்காக செயல்படும். இதில் வியாதியோ, பிரச்சனையோ, போராட்டமோ, கண்ணீரின் வாழ்க்கையோ, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொலைபேசி எண் அதிலே நீங்கள் பார்க்கும் பொழுது அதை பார்த்து உங்களுக்கோ அல்லது மற்ற யாராவது வியாதியின் மத்தியில இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் நீங்கள் கொடுத்து இந்த தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு ஜெபிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிற ஒரு தேவன். அவர் எப்படி திரளான ஜனங்கள் மீது மனதுருகினாரோ அதே போல ஜெபிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்வார். எப்படி நூற்றுக்கு அதிபதி அவருடைய விசுவாசம் எல்லாம் இயேசுவினிடத்திலே போனா என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்லி அவருடைய விசுவாசம் எப்படி இருந்தது, அதே போல நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் செய்வார். அது எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட போராட்டமாக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஒன்றை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்னுடைய வாழ்க்கையில இயேசு அற்புதம் செய்வார் என்ற ஒரு விசுவாசத்தோடு நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த அற்புதத்தை நம்மால் காண முடியும். இப்பொழுதும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவ்வளவு நேரமும் கர்த்தாவே, ஆண்டவரே தகப்பன், எங்களோடு கூட நீர் பேசின வார்த்தைகளுக்காக ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. ஆண்டவரே, இன்று முதல் ஆண்டவரே தகப்பனே, இந்த தேவ அன்பின் தொலைபேசி ஊழியத்தை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே, இந்த தொலைபேசி ஊழியத்தின் மூலமாக அநேகர் ஆண்டவரே வியாதிகள் சுகமாக, பிரச்சனைகள் நீங்க, கண்ணீரின் வாழ்க்கை மாற கர்த்தாவே நீர் கிருபை செய்வீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்பா ஆண்டவரே நீர் அற்புதங்களை செய்தருளும்படியாய் கூட செபிக்கிறேன். இப்பொழுது இவர்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் அந்த கர்த்தாவே அந்த சூழ்நிலைகளை முற்றிலும் மாற்றி ஆண்டவரே ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுத்து இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கூட ஜெபிக்கிறேன். உங்க வல்லமையின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.